பார்க்கிறாய் இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய் என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய் இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய் நான் அவள் பேரை தினம் பாடும் குயிலல்லவா என் பாடல் அவள் தந்த மொழி அல்லவா என்னை யார் என்று எண்ணி நீ என்றும் நீனவும் தெய்வம் பேசாதையா சருதான மலர் மீது மலராதையா என்றும் உன் தெய்வம் பேசாதையா மீண்டும் மலராதையா கனவான கதை மீண்டும் தொடராதையா கனவான கதை மீண்டும் தொடராதையா காற்றான அவள் வாழ்வு யார் என்று எண்ணி பார்க்கிறாய் இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய் என்னை யார் என்று நீ எண்ணி இதை பார்க்கிறாய் எந்த மனக்கோயில் சிலையாக வளர்ந்தாளம்மா மலரோடு மலராக மலர்ந்தாளம்மா மன கோயில் சிலையாக அம்மா மலரோடு மலராக மலர்ந்தாலம்மா கனவென்னும் தேரேறி பறந்தாலம்மா கனவென்னும் தேரேறி பறந்தாலம்மா காற்றோடு காற்றாக கலந்தாலம்மா யார் என்று நீ பார்க்கிறாய் இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய் இன்று உனக்காக உயிர் வாழும் துணை அவள் ஒளி வீசும் எழில் கொண்ட சிலை இல்லையா அவள் வாழ்வு நீ தந்த வரமல்லவா அவள் வாழ்வு நீ தந்த வரமல்லவா அன்போடு அவளோடு மதுவாயையா என்னை யார் என்று நீ எண்ணி நீ பார்க்கிறாய் இது யார் பாடும் பாடல் என்று நீ கேளுகிறாய் என்னை யார் என்று